நான் முதல் வாடகை வீடெலாம் இருந்தேன். நான் அப்படி சொந்த வீடு வாங்குவேன்னு நினைக்கவே இல்லை. கொஞ்சம் காசுங்கிட்ட நகையும் வச்சு இருந்த ஒரு 5 லட்சம் ரூபா காசோடு சேர்த்து மிச்சம் கடன் வாங்கினேன். திருப்பி கட்டுவேன்ன்ற ஒரு நம்பிக்கையில். இல்லையண்டா அதை செய்யலாது. இப்போ நாங்கள் இது சொந்த வீட்டில் இப்படி இருக்கிறோம்டா இந்த பிஸ்னஸ் தான் காரணம்னு சொல்லலாம்.
கணவரால் மட்டுமே ஈடுகட்ட முடியாத குடும்ப பொருளாதார சுமையினை சமாளிப்பதற்கு பெண்கள் பல முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். அவ்வாறு ஒரு பெண் தனக்கு தெரிந்த திறன்களை பயன்படுத்தி குடும்ப வருமானம் ஈட்ட முயற்சிக்கும் போது பல தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவ்வாறு இருக்கின்ற சமூக அகப்புற தடைகளை கடந்து பல பெண்கள் வெளியில் வருவதில்லை. துணிந்து வந்தாலும் சில தோல்விகளில் பின்வாங்கி விடுகின்றார்கள். அவ்வாறில்லாமல் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு சிறந்த தொழில் முயற்சியாளராக வளர்ந்து நிற்கின்றார் சுபாசினி.
எனக்கு 5 பிள்ளைகள். அப்போ 5 பேரும் படித்து கொண்டு இருந்தவன். அப்போ இவருக்கு ஒரு முள்ளந்தண்டில் ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்தது. செய்த பிறகு இவருக்கு வேலை செய்யலாம் போயிட்டு பேரமரம் தூக்கிடலாம் அது கொள்ளலாம். அப்போ வேலைக்கு விட நாங்கள். அப்போ மாடும் கோழியும் வளர்த்து கொண்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு அது காணாம வந்துட்டு பிள்ளைகள் இதுக்கு. அப்போ அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்வோம்னு யோசிக்கல தான் இது இந்த தொழிலை எங்களோட மாமா செய்து கொண்டு இருந்தவர். தானே முன் வந்து எனக்கு தன் கடையை ஓடரையும் அப்படியே தந்து சாமான் எடுக்கிற கடையெல்லாம் எனக்கு காட்டி அவர் தான் தொடங்கி வச்சது. 2018ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 11ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணினேன். அது இந்த இடத்துல இல்லை, வேறு ஒரு வாடகை வீட்டில் இருந்து தான் செய்தேன். அந்த வீட்டில் 21ஆம் ஆண்டு மட்டும் செய்தேன். பிறகு இந்த வீட்டுக்கு திருப்பி வாடகைக்கு வந்த நாங்கள். அப்பவும் அவ்வளோ வளரையில் நான் அவ்வளோத்தோட செய்து கொண்டு இருந்தேன். நான் பிறகு இங்கே வந்த பிறகு தான் ஒரு ஓட்டோ ஒன்று எடுத்து மற்ற இடங்களுக்கும் கொடுத்தனாங்க. கொடுத்ததுனா அப்புறம் இந்த வீடு விலைக்கு வந்தா போல் அப்புறம் இதையே நாங்கள் வாங்கிட்டோம், சொந்தமாக வாங்கிட்டோம்.
சிறிய அளவில் தொடங்கிய தொழிலின் மூலம் இன்றைக்கு பலருக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் சுபாசினி. தன் உற்பத்தி பொருட்களின் தரத்தின் மீதான அழுத்தமான நம்பிக்கையை கொண்டிருக்கும் சுபாசினி அதனை தொடர்ச்சியாக பேணிக்கொண்டு வருவதுதான் வெற்றியின் ரகசியம் என்கின்றார்.
பிஸ்னஸுக்கு பேர் VS சிமோல் இண்டஸ்ட்ரீஸ். அதில் நாங்கள் முதல் ரஜிச்சரக்கு, மஞ்சள் தூள், ரஜிச்சரக்கு தூள், அதுதான் எங்களோட மெயின் ஸ்டார்ட்டாக தொடங்கினாங்க. பிறகு அதோடு சேர்த்து அப்பச்சோடா, மிளகு, அப்போ ஏலக்காய் அதுகளையும் பேக் பண்ண கொடுத்தோம் நாங்கள். 3 வருஷத்துக்கு பிறகு தான் அரிசிமா, கறித்தூள், தனி செத்த மிளகாய்த்தூள், சரக்குத்தூள், மல்லித்தூள், தட்டை வடை, பருத்துறை வடை, மற்றது வேறு வேறு பலகாரங்கள் ஆர்டர் கேட்டாலும் அந்த ஆர்டர் எடுத்து செய்து கொடுப்போம். இப்போ கடைக்கு ரெகுலராக கொடுக்குறே இல்லை, ஆனால் பிறகு கல்யாணம் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அப்படி எதுவும் கேட்டுச்சுன்னா வேண்டாம் செய்து கொடுப்போம். யார்கிட்ட என்ன பொருள் தரமான இருக்குன்னு பார்த்து வச்சிருக்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவைய விட்டு தான் அந்தந்த பொருளுக்கு கால் பண்ணுவோம். கண்டியில இருந்து எங்களுக்கு கால் பண்ணினா சாமான் பஸ்ஸில் போட்டு விடுவோம். அப்போ நல்ல தரமான பொருள் வரும். சாதிக்காய், சாதி பூ எல்லாம் இங்கே கடையில் ஒரு சதத்துக்கு உதவாத பூ, அதெல்லாம் உளுத்த பூவும் அப்படி இப்படின்னு தான் வரும். ஆனால் அந்தபடியே எங்களுக்கு அங்கேருந்து கால் பண்ணி தானே கேட்கும். கேட்டுட்டு பஸ்ஸில் போட்டு டவுனுக்கு கொண்டு வந்து தரும். மூலப்பொருள் வாங்குறதுக்குன்ற ஒரு சிரமம்ன்றது எங்களுக்கு இல்லை. ஏனெண்டா தரமான ஆக்களை பிடிச்சிட்டோம். எங்களோட வீட்டுக்கு எப்படி பாவனை நாங்கள் செய்கிறோமோ, தூளாக இருந்தாலும் மஞ்சள் தூளாக இருந்தாலும் எங்கண்ட வீட்டுக்கு நாங்கள் பாவிக்கிற மாட்டோம், அதை கடைக்கும் கொடுக்குறோம் நாங்கள். அப்போ அந்த சில பேர் வந்து கலப்படம் செய்துட்டு கொடுக்குறது தானே, அப்போ கொஞ்சம் விலை வித்தியாசம் மாறுது. அவை அவளை அந்த விலையை கொடுக்கணும், நீங்கள் எந்த விலையை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பினோம். அப்போ நாங்கள் உடனே எங்களோட பொருளுன்ற தரத்தை தான் சொல்கிறது. எங்களோட பொருளுன்ற தர நீங்கள் பாவிச்சு பாருங்கோ, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. எங்களோட படிகளுக்கு நம்ம கடை சாப்பாடு வாங்கி கொடுக்குறே இல்லை, நான் தான் செய்து கொடுப்பேன் சாப்பாடு. அதே போல் நான் கடைக்கு கொடுக்க அதை இன்னொரு பிள்ளை சாப்பிடுதாண்டா அதுவும் எந்த பிள்ளை போலையா நினச்சி தான் நான் அந்த தேவையில்லாத அந்த சாமான்லாம் கலக்க மாட்டேன். பிஎஸ்என்டா அது எப்போவுமே லோக்கல் இல்லை, நல்லதுன்ற ஒரு இது எல்லார்கிட்டையும் இருக்கும். உண்மையாக நாங்கள் இப்போ தனிப்பட்ட முறையில் போய் நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியை பார்க்க போகிறோம்னு கேட்டால் எங்களை விட மாட்டினோம், எங்களை கொண்டு போய் காட்டவும் மாட்டினோம். அதே நேரம் எங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் போய் அதை செய்கிறதுக்கான பணமும் எங்கள்கிட்ட நாங்கள் வந்து சுய தொழிலாளர், நாங்கள் அவ்வளோத்தை செலவழித்து போய் பார்க்குறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை. நாங்கள்லாம் போய் கடையில் கேட்டால் சிச்சி இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இங்கே கிடக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு தொழில்துறை திணைக்களம் வந்து எங்களை சிபாரிசு செய்து விடையக்க சரி நீங்கள் உங்களோட பொருளை கொண்டு வாங்கோ வையுங்கோ பார்ப்போம் அப்படின்ற ஒரு சலுகை இருக்குது. நாங்களாக போய் கேட்குறதுக்கும் எங்களுக்கு தொழில் துறை திணைக்களம் எங்களோட சேர்ந்து செய்யக்கல எங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் பிஸ்னஸ் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ நாங்கள் அரசாங்க வேலைக்கு போகிறோம்னு சொன்னால் அது இத்தனை மணிக்கு நாங்கள் அங்கே சைன் வச்சே ஆகணும், இத்தனை மணிக்கு வரணும். ஆனால் எங்கள்கிட்ட தொழில் அப்படி இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் 4 நாளைக்கு நாங்கள் போகணுமெண்டா அதுக்கு முன்னமே எங்களோட ப்ராடக்டை செய்து வைப்போம். இல்லைன்னா 4 நாளையே பூட்டிட்டு 4 நாளுக்கு பிறகு செய்வோம். ஒரு வீட்டில் இப்போ ஆணும் முளைக்கணும் பெண்ணு முளைக்கணும், முளைச்சா தான் சமாளிக்கலாம். ஆனால் பெண்களுக்கு இந்த சுயதொழில் இருந்தால் குடும்பம் முன்னுக்கு வரும்.
நாளாந்த செலவுகளுக்கான வருமானத்தை ஈட்டும் முயற்சியில் இருந்து மாறி இன்று வெற்றிகரமான சுயதொழில் முனைவோராக வளர்ந்து நிற்கின்றார் சுபாசினி. பெண்கள் குடும்பத்துக்குள் முடங்கி இருக்காமல் உத்வேகத்துடன் ஒரு முயற்சியை செய்து முன்னேற வேண்டும் என்பதற்கு நல்ல முன்னுதாரணமாகவும் அவர் இருக்கின்றார்.